ஏன்னா கிராமத்தில் இருக்கிற குப்பனும் சுப்பனும் 2 சென்ட் இடத்துக்காக வந்து நத்த நிலவரி திட்ட அதிகாரிகிட்ட மனு போட்டுட்டே இருக்கான் அன்னிலேருந்து இன்ன வரையும். ஆனா என்னடானாக்கா மத்தியில் இருக்கிற அமைச்சரும் முன்னாள் அமைச்சரும் பெரிய பெரிய அதிகாரிகள் என்ன பண்றான்னாக்கா முக்கியமான இடத்துல கோடிக்கணக்கான ரூபாய்க்கு அரசாங்கத்து இடத்த வீடு கட்டியிருக்கான். பத்திரிகைலாம் பார்த்துருப்பீங்க. அப்போ இதெல்லாம் நினைச்சு நம்ம வந்து கவலைப்படாமல் இருக்க முடியாது. இந்த வேதனையான இந்த நிகழ்ச்சி மூலமாவது நிச்சயமா நம்ம கவலைப்பட்டு தான் ஆகணும். அதனால இந்தியா நான் இருந்து இப்போ ஆனந்தப்பட முடியாது, கவலைத்தான் படணும். எனவே நாமெல்லாம் கவலைப்படாமல் இருக்க வேண்டுமானால் இந்த நாட்டுடைய சுதந்திரத்தை அபகரிக்கக்கூடிய ஒட்டுண்ணியாய் சாருண்ணியாய் நம்மளை ஆமையாய் ஊமையாய் அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த ஒரு சிலரை என்னுடைய ரத்தம் உரியக்கூடிய அந்த நிலச்சுவான்தார்களையும் சரி அந்த முதலைகளையும் சரி அடையாளம் காட்ட வேண்டும். அப்போதுதான் இந்த நாடு உருப்படும்.
ஆனந்த சுதந்திரம் நமக்கு வேணுங்கிறத நினச்சி கவலைப்பட்டிருக்காரு. சுதந்திரம் கிடச்சிச்சு, அது சந்தோஷமான சுதந்திரங்கிறது எப்போ தெரியுதுன்னா, ஆகஸ்ட் 15ஆம் தேதி பள்ளிக்கூடத்தில் கொடியேற்றி மிட்டாய் கொடுப்பாங்க. அது ஒன்றை தவிர வேறு எந்த விதமான மகிழ்ச்சியும் நம்மளுக்கு கிடையாது. இன்னொரு மகிழ்ச்சி இருக்குது, சுதந்திர தினம், குடியரசு தினம், அந்த ரெண்டில் 2 நாள் லீவு கிடைக்குது. இப்போ அதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த நாளும் பள்ளிக்கூடமும் அது இதுவும் வச்சு கொள்ளுவாங்க. அதுக்காகவாது இந்த சுதந்திரத்தை மகிழ்ச்சியாக கொண்டாடுறமே ஒழிய உண்மையான ஆனந்த சுதந்திரம் நம்மளுக்கு கிடைக்கலன்ட்டு ரொம்ப வேதனைப்பட்டு கோவப்பட்டு சொன்னார்.